ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் நாளையிலேருந்து தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இன்னும் அந்த பேட்சில் ஜாயின் பண்ணல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா test schedule P D F plus வந்து பார்த்திங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டு, ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூலை பார்த்து நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. ஸோ நாளைக்கு சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஏழு மணிக்கு உங்களுக்கு ஸோ அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவோம். அந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொஷின் பேப்பர் பிடிஎஃப் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சரியாக எட்டரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கி பிடிஎஃப் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ஃபார்ம் லிங்க்கு, ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம கொடுப்போம். ஸோ ஆன்சரை வந்து நீங்களே செல்ஃப் வேல்யூவேஷன் பண்ணிவிட்டு ஸோ நூறுக்கு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கொஸ்டின் கரெக்ட் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா அந்த கூகுள் ஃபார்ம் லிங்க்கில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதாவது உங்கள் நேம், டிஸ்ட்ரிக்ட், ஸோ நீங்கள் வந்து நூறுக்கு எவ்வளோ கொஸ்டின் கரெக்ட் அப்படின்றத வந்து நம்ம கேட்டிருப்போம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ இந்த டெஸ்ட் ப்ரொசீஜர் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த முப்பது டெஸ்ட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ ஆகும். ஸோ இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகி சரியாக வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பத்தி ஒன்றாந்தேதியோட முடியுது. ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூ புக்கை பேஸ் பண்ணி கண்டக்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு டேர்ம் வைஸ் வந்து உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தாலுமே இதை ரிவிஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை புதுசாக படிக்க போகிறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது தான் உங்களுடைய மிஸ்டேக்ஸ் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நமக்கே தெரியாமல் நம்ம ஒரு சில கேர்லெஸ் மிஸ்டேக்லாம் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி பார்க்கும்போது ஸோ அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக குறைச்சிக்க முடியும். ஒரிஜினல் எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் ஸோ அக்யூரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதே போல் டெஸ்ட் டேட் அன்றைக்கி அந்த சிலபஸ் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா ஸோ பரவாயில்ல, நீங்கள் கொஷின் பேப்பரை வந்து நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் இருப்பீங்க. ஸோ அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ தெரியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரீ பேட்ச் வந்து நம்ம எப்போ எப்போ கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்றது வந்து தெரியாது. சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து நம்ம அட்டன் பண்ணும்போது ஷூராக ஒரு கண்டினியூட்டி வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.